இப்ப பிசாசு என்ன செய்யறான்? அது வரைக்கும் அவனுடைய போக்கஸ் இயேசு. அவனுக்கு தெரியும் இவங்களால பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அது அப்படித்தான், இது விளங்கிரும், உங்களுக்கு தெரியாததா விளங்கிரும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்ததற்கு பிறகு மரணத்தை ஜெயித்து தன்மேல் இருந்த அதிகாரத்தை அத்தனை பேருக்கும் கொடுத்துட்டார். இப்ப என்ன நடக்கு? இப்ப ஐயா பழைய கிழவி ஐயா, பல்லே கிடையாது. இது ஆலயத்துல ஓரமா உட்கார்ந்துட்டு சொல்லுது, அந்த காலம் ராஜா போ. நான் சொல்ல புரியுங்களா? சபையில இருக்கிற எண்பது வயசான பாட்டி பாட்டி ஆலயத்துல ஓரமா உட்கார்ந்துட்டு சொல்லுது, பொல்லாத இந்த அதிகாரம். அப்ப இப்போ பாட்டிய பார்க்க வேண்டிய இருக்கு, பாஸ்டரை பார்க்க வேண்டிய இருக்கு, விசுவாசிய பார்க்க வேண்டிய இருக்கு, குழந்தைகளை பார்க்க. குழம்பி பையில நடக்காம பேய். அன்னைக்கு ஒரு ஆளை தானே பார்க்கணும், இயேசு. அவர் கலிலேயாவுக்கு போனா சமாரியால உள்ள பேய்க்கு லீவு, அங்க உள்ள பேய் டியூட்டியை பார்க்கும். அவர் சமாரியாவுக்கு வந்தா கலிலேயாவில் உள்ள உள்ள பேய்க்கு லீவு. ஐயா அவர் உங்க ஏரியாவில் இருக்கார், நீங்க பாத்துக்கிடுங்க. இப்ப எங்க ஆமென் தோத்திரம் சிவகாசியில இங்க எந்திரிச்சு நடக்க முடியாம ரெண்டு இருக்கு. அந்த பக்கம் பார்த்தாச்சுன்னா அருப்புக்கோட்டையில ஏசப்பா ஏசப்பாங்கு. இப்ப பிசாசு குழம்புறான், பேசாம அவரே இருந்திருக்கலாம், இந்த பயல்களை தாங்கவே முடியலன்ட்டான். நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. பிசாசுக்கு நம்ம யாருன்னு தெரியுது, ஆனா நம்ம பலருக்கும் தெரியல நம்ம யாருன்னு. அதான் ஐயா பிரச்சனையே. நம்ம யாருன்னு நமக்கு தெரியல, நம்ம அழைச்சவர் யாருன்னு நமக்கு தெரியல, நம்ம இருக்கிற இடத்துல இருக்கிற அபிஷேகம் என்னன்னு நமக்கு தெரியல, நம்ம கையில் வச்சிருக்கிற வேதத்தின் சிறப்பு என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா நம்மளை கண்டு பயப்படுகிற பிசாசு சொல்லுது, அவன் ஊர்ல இருக்கிறதுனால என்னால இருக்க முடியலன்னு. இந்த நாட்களில் தேவன் நம்முடைய கண்களை திறப்பாராக, பிரகாசிக்க பண்ணுவாராக. அல்லேலூயா. திறக்க வேண்டியவர் அடைந்தவனுக்கு. நம்ம ஏற்கனவே திறந்துட்டோம். பாஸ்டர் சொன்னதுதான் சரி. ஆமீன். கொஞ்சம் திறக்கிறது நல்லா திறக்கட்டும். கைகளை உயர்த்தி ஒரு ஆமீன் சொல்லுங்க.